நாடாளுமன்ற தேர்தலில் கிடைச்ச ரிசல்ட் அப்படிங்கிறது BJPக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிட்டு இருக்கும்போது இப்போது அடுத்தடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களும் அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா மகாராஷ்டிராவில் கூட்டணிக்குள்ளே நடக்கிற பிரச்சனைக்காகவே அந்த மகாராஷ்டிரா தேர்தலை ஒத்தி வைக்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஹரியானாவில் தீ பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா BJPயிலிருந்து எனக்கு சீட்டு கிடைக்கல, என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் BJPயிலிருந்து வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க. இது BJPக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறிட்டு வருது தான் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் கட்சியை விட்டு வெளியேறினாங்களோ அவர்களுடைய எண்ணிக்கை மற்றும் அவருடைய பின்புலத்தை பார்த்தா BJP எவ்வளவு பலத்த அடி விழுந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த விஷயம் தான் கடந்த வாரத்திலிருந்தே பேசு பொருளாக மாறிட்டு வருது. ஹரியானால மொத்தம் 90 தொகுதிகள் இருக்கு. அதுக்காக 67 வேட்பாளர்களை BJP முதற்கட்டமாக அறிவிச்சிருந்தாங்க. இதில் தான் பலருடைய பேரும் விட்டு போச்சு அப்படிங்கிறதான் பிரச்சனைக்குரியதாக மாறிட்டு வருது. அந்த பட்டியலை என்னோட பேர் கிடையாது, எனக்கு சொந்தக்கார பேர் கிடையாது அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் வெளியே வந்திருக்காங்க. குறிப்பாக அதில் யார் முக்கியமாக சுட்டி காட்டுறாங்கன்னா, ஹரியானால BJP அமைச்சரவையிலிருந்து ranjit singh chautala அப்படிங்கிறவர் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு BJPயிலிருந்து வெளியேறி இருக்கிறாரு. ஸோ இவர் வெளியேறினது அப்படிங்கிறது BJPக்கு மிகப்பெரிய பாதிப்பா அமையும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வெளியேறின முன்னாள் அமைச்சரான ரஞ்சித் சிங் அப்படிங்கிறவர் முன்னாள் ஹரியானா சிஎம் இருந்த ஓம் பிரகாஷ் அவருடைய சகோதரர். அதோடு மட்டும் இல்லாம இவருடைய அப்பா யாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாள் துணை பிரதமரான தேவிலால் அப்படிங்கிறவர் தான். ஸோ இப்படி தொடர்ச்சியா பாரம்பரியம் கொண்ட ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வந்த ரஞ்சித் சிங் தனக்கு சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற காரணத்துக்காக மினிஸ்டர் பதவி விட்டு வெளியேறினது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இதுல மத்தவங்க சொல்றது என்னன்னா, என்னதான் குடும்ப பின்னணி தேர்தல் பின்னணி அப்படின்னு பார்த்தாலும் ரஞ்சித் சிங், தேவிலால், ஓம் பிரகாஷ் உள்ளிட்ட நபர்கள் பின்னாடி இருக்கிறது ஒரே குறிப்பிட்ட சமூக அமைப்புக்கான ஓட்டு தான். அதை டார்கெட் பண்ணி தான் அவர்கள் எல்லாத்தையுமே BJPக்குள்ள கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு விதவிதமான சீட்டுகள் கொடுத்து அழகு பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய தேவை முடிஞ்ச பின்னாடி அவங்கள ஒவ்வொருத்தராக இப்போ கட்சியை விட்டு தூக்கி போட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதன் வெளிப்பாடாக தான் இப்போ நானே வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் பதவி விட்டு வெளியே வந்திருக்கிறாரு. ஸோ இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, BJPக்கு உண்டான சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற விஷயத்துல ஒவ்வொரு சமூகத்தையும் கூர்த்துட்டி கூர்த்துட்டி அதை தனக்குள்ள போட்டுக்கிட்டு அதை அரசியல் பலமா மாத்துறதுல BJP கில்லாடியா இருந்தாங்க. ஆனா அவங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்சிகளை கூப்பிடுறாங்களோ அவங்களுடைய தேவை முடிஞ்ச பின்னாடி அவ்வளவு சீக்கிரமா தூக்கி போட்டுறாங்க. ஸோ BJPயோட சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது தேர்தலுக்காக பயன்பட்டுச்சுன்னா அது இந்த அளவுக்கு தான் இருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ ரஞ்சித் சிங்கை தூக்கி போட்டிருக்காங்க, அவர் கட்சியை விட்டே வெளியே வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ரிலீஸ் பண்ண இந்த 67 வேட்பாளர்கள் பட்டியலில் இந்த ரஞ்சித் சிங் மட்டும் இல்லாம ஏற்கனவே இவரை மாதிரி சமூக பின்னணி கொண்ட 9 வேட்பாளர்களை விலக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய பேர் பார்க்கும்போது அவங்க பின்னாடி இருக்கிற லிஸ்ட்டை பார்க்கும்போது இன்னும் பயங்கரமா இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். லக்ஷ்மண் நாப்பா அப்படிங்கிறவர் ரட்டியா தொகுதி எம்எல்ஏ வந்திருக்காரு. அவரு இந்த எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு BJPயிலிருந்து வெளியேறி இருக்கிறாரு. அடுத்து கரந்தேவ் கம்போஜ் அப்படிங்கிறவரு Haryana BJP OBC Morcha state பிரசிடென்டா வந்திருக்கிறாரு. மேலும் முன்னாள் அமைச்சராகவும் வந்திருக்கிறாரு. ஸோ இவருக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதவி எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிட்டு BJPயிலிருந்து வெளியேறி இருக்கிறாரு. அடுத்து விகாஸ் என்கிற பாலே அப்படிங்கிறவரு தாத்ரி கிஷான் மோர்ச்சா அப்படிங்கிற அமைப்போட மாவட்ட தலைவராக இருந்திருக்கிறாரு. இவரும் தன்னுடைய பதவியிலிருந்து விலகி BJPயிலிருந்து வெளியேறி இருக்கிறாரு. அடுத்து அமித் ஜெயின் அப்படிங்கிறவரு BJPயோட இளைஞரணி மாநில செயலாளராகவும் சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராகவும் இருந்திருக்கிறாரு. இவருக்கே சீட்டு கொடுக்கல அப்படின்னும் போது இவரும் பதவியை விலகிட்டு BJP-லேருந்து வெளியேறி இருக்கிறாரு. அடுத்து சம்சர்கில் அப்படிங்கிறவரு உக்லானா தொகுதியில சீட்டு கேட்டிருக்கிறாரு. அவருக்கு சீட்டை மறுத்துட்டு முன்னாள் அமைச்சருக்கு சீட்டு கொடுக்கவும் இவர் கோவத்துல bjp விட்டு வெளியே வந்திருக்கிறாரு. அடுத்ததான் ரொம்ப முக்கியமா சுக்வீந்தர் மண்டி அப்படிங்கிறவரு Haryana bjp கிசான் மோர்ச்சா அப்படிங்கிற அமைப்போட மாநில தலைவராக இருந்திருக்கிறாரு. அவருக்கு சீட்டு கிடைக்காதனால அவர் அந்த பதவி விட்டு வெளியேறி bjp விட்டு வெளியேறி இருக்கிறாரு. இதை ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, கிசான் மோர்ச்சா அப்படிங்கிறது விவசாய அணியை குறிக்கக்கூடியதாகும். ஸோ ஹரியானாவில் விவசாயிகள் 200 நாட்களாக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம செய்தியை பார்க்குறோம். ஏற்கனவே 2020 வாக்கில் நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஒரு போராட்டம் நடந்துச்சு. அப்பையெல்லாம் பதவி விலகாத இவரு இந்த தேர்தலில் சீட்டு கிடைக்கல உடனே பதவி விலகிறாருன்னா பார்த்துக்கோங்களேன். ஆக இவரையும் bjp மதிக்கல அப்படிங்கிறதான் இவருடைய செயல்பாடு காட்டுது. ஸோ இவர்களை தொடர்ந்து தர்ஷன்கிரி மகாராஜ், சீமா கைபிபூர், ஆதித்யா சௌதாலா, அசு சேரா, சாவித்ரி ஜிண்டால், தருண் ஜெயின், நவீன் கோயல் அப்படின்னு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் தலைவர்கள், முன்னாள் மாநில தலைவர்கள் அப்படின்னு பல்வேறு நபர்கள் bjp விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. ஸோ இந்த பட்டியெல்லாம் பார்க்கும்போது bjpயை யாரெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தாங்களோ, எந்த சூழ்நிலையிலையும் bjp விட்டு யாரெல்லாம் வெளியே போகாமல் இருந்தாங்களோ அவர்களையும் bjp கைவிட்டிருக்கு அல்லது மதிக்காததுனால இவர்கள் bjpயை கை கழுவிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம முன்னாடி செய்திகளை சொல்ற மாதிரி வினேஷ் போகட்டுக்கு பாரிஸ் ஒலிம்பிக்கில் நடந்த சம்பவங்கள், அதை தொடர்ந்து அவர் ஊருக்கு வந்தது, விவசாயிகள் போராட்டத்தில் கலந்துகிட்டது அப்படின்னு விவசாய போராட்டத்தில் கலந்துகிட்டது. இப்போ rahul gandhi யை சந்திச்சு இவரும் பஜ்ரங் புனியா அவர்களும் காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சு ஹரியானா தேர்தலில் போட்டி போடுறாங்க அப்படின்னும் போது அவருடைய தாக்கமே அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ bjpயிலிருந்து பல்வேறு நபர்கள் வெளியேறி இருக்கிறாங்க. அதுவும் மிகப்பெரிய சமூக பின்னணி கொண்டவர்களெல்லாம் வெளியேறி இருக்கிறாங்க அப்படின்னும் போது bjpக்கு இந்த தேர்தலில் நம்பிக்கை கைவிட்டு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. மேலும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்ப கூட bjp கூட்டணியில் இருந்த ஒரு கட்சி விலகி போயிட்டாங்க. அதை தொடர்ந்து ஹரியானால ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவிகரமாக இருந்த சுயேட்சை வேட்பாளர்கள்ல 3 பேர் விலகி காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அப்பவே ஹரியானா அரசு வீக் ஆகி அங்க ஆட்சியை இழக்கிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அங்க bjp இது வரைக்கும் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறதா பாக்குறோம். அப்படி இருக்கிற நிலைமையில கட்சிக்காரர்களை யாருமே மதிக்காதனால இப்போ கட்சிக்காரர்கள் ஒவ்வொருத்தரா வெளியேறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் போது இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஹரியானா தேர்தல் bjp கையை விட்டு போகுது அப்படிங்கிறதான் நாம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் கூட்டணியா போட்டி போடுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ காங்கிரஸ் தனியா வேட்பாளர் அறிவிக்கிறாங்க, ஆம் ஆத்மி தனியா வேட்பாளர்கள் அறிவிக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க தனித்தனியாக தான் போட்டி விட போறாங்க அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் உறுதியாகிடுச்சு. ஸோ ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மி மட்டும் தான் போட்டி அப்படின்ற சூழல் உருவாகிட்டு இருக்கும்போது அங்க இப்போ ஆட்சியில் இருக்கிற bjp காணாம போகும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் பார்க்குறோம். ஸோ வாள் எடுத்தவன் வாளால் அழிவான் அப்படிங்கிற மாதிரி எந்த சமூகங்களெல்லாம் கூர்த்தீட்டி நம்ம வந்து ஓட்டு வாங்கிடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்களோ இப்போ அதுவே அவங்களுக்கு பேக் ஃபயராக மாறி இப்போ அந்த சமூகங்கள் எல்லாமே bjp கையை விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க.